அதாவது பொதுவாகவே அந்த சொத்துக்கு சொத்து வந்து இந்த டபுள் டாக்குமெண்ட் அப்படின்றது வந்து இப்போ பரவலாக இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ அந்த ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு கணிசமாக குறைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து மொபைல்லேயே வந்து EC போட்டு பார்த்துக்கிறாங்க, செல்ஃபோன்லேயே EC போட்டு பார்த்துக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ எளிமையாக வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணாலும் ஒரு சில நாட்களில் வந்து EC உடனே வந்துடுது, வில்லங்க சான்று வந்துடுது. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த வில்லங்க சான்று போடுறதே வந்து பெரிய வேலை, அது மேனுவல். அது சில விஷயங்கள் மறைச்சு வந்திருக்கும், சில விஷயங்கள் விடுபட்டிருக்கும், அப்படி நிறைய பிரச்சனை இருந்து அதனால் வந்து யார் எந்த சொத்து வாங்கினாங்க அப்படின்றது தெரியாது. ஒரு இடத்துல பவர் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல அதை விற்பனை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சிக்கல்கள் நிறைய இருந்து இப்போ ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வருது, ஏற்கனவே நான் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கோம், இந்த ஃப்ளாட் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேயும் சேல் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி எட்டுலேயும் சேல் ஆயிருக்கு, இல்லை ரெண்டாயிரத்தி ஏழுலேயும் சேல் ஆயிருக்கு அப்படின்ற விஷயங்கள் நம்ம தெரிய வருது. முதலில் தடைமனு கொடுக்கணும் அப்படின்னா இந்த சொத்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் உரிமையாளர் அப்படின்றத உறுதி செய்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் வாங்கியிருக்கீங்க, இந்த ஒரு பத்திரத்தை Sale Deed வாங்கியிருக்கீங்க, அந்த Sale Deed மூலிமா உங்களுக்கு சொத்து கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த Sale Deed உண்மையிலேயே உங்களுக்கு தான் வந்து முறையாக வந்திருக்குதா அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து ஒரு லீகல் பார்த்துக்கணும். ஒரு வழக்கறிஞர் மூலியமாக கண்டிப்பாக லீகல் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அந்த சொத்து வந்து இதுக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு சேல்ஸ் ஆயிருக்குதா அப்படின்றது வந்து என்கம்ப்ரன்ஸ் சர்டிஃபிகேட்டில், அதாவது வில்லங்க சான்றிதழில் வந்து தெரிய வந்திருக்கும். அது மூலியமாக அதை சரி பார்த்துக்கணும். வில்லங்க சான்றிதழ் இப்போ நீங்கள் வந்து தடைமனு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, தடைமனு கொடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, ஆனால் இதே மனை எண்ணை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு. முறையான டிரான்சாக்ஷன் தான் நடந்திருக்குது, அதாவது சொத்து பரிமாற்றம் நடந்திருக்குது, ஓனர்கிட்ட இருந்து முறையாக மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு தான் வந்து முன்னுரிமை வரும். அப்போ நீங்கள் தான் வந்து முதன்மையான உரிமையாளர் அப்படின்றது வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும் முதல்ல. அடுத்ததான் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகும்போது ஒரு தடைமனு எழுதிங்க. அதாவது இந்த சொத்தை வந்து இந்தந்த அடிப்படையில் ஏன் அதே அந்த வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு விஷயம் வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை சொன்ன அப்படின்னா இந்த சொத்து எப்படி கடந்து வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் கொடுக்குற மனுவில் காட்டுறது வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும், சரியாக இருக்கும் முடியும். சும்மா தோராயமாக அப்படி சொல்கிறத விட இந்த சொத்து வந்து எப்படி வந்திருக்கு, எந்தெந்த இடத்துல தொடங்கியிருக்கு, இதனுடைய பூர்வீகம் என்ன, எத்தனை ஆண்டு காலம் வந்து இது கடந்து வந்திருக்கு அப்படின்றது வந்து முறையாக ஆவணங்கள் காட்டி எந்தெந்த நேர எந்தெந்த ஆண்டில் எங்கெங்கே அந்த சொத்து கைமாறி வந்திருக்கு அப்படின்றத வகைப்படுத்தி கடைசியாக என்னிடம் வந்து எந்த வகையில் இது வந்து சேல் டீடாவோ அல்லது வந்து விடுதலை பத்திரமோ அதாவது செட்டில்மெண்ட்டோ எந்த வகையில் எனக்கு பாத்தியப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து இதை காட்டிட்டு அந்த அடிப்படையில் இந்த சொத்து எனக்கு உரிமையானது, அந்த சொத்தை நான் இத்தனை ஆண்டு காலமாக நான் அனுபவம் செஞ்சுட்டு வரேன், நான் அனுபவம் செய்யும் போது இந்த விஷயம் வந்து இன்னொருத்தரும் இதை வந்து ஒரு முறைகேடாக ஒரு ஆவணம் வாங்கியிருக்காரு அப்படின்ற விஷயம் எனக்கு சமீபத்தில் தெரிய வந்திருக்கு அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் வந்து முறையாக வந்து ஒரு ஒரு மனுவில் எழுதிட்டு அதன் பிறகு அந்த மனுவை கொண்டு போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டிட்டு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட வந்து நீங்கள் அதை கொடுங்க. நீங்கள் அதை சார்பதிவாளர்கிட்ட கொடுத்த பிறகு சார்பதிவாளர் அதை பரிசீலனை செஞ்சு உண்மையில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உண்மையில் அதை தடைப்படுத்தலாமா அப்படின்றத ஆலோசனை செஞ்சு தடைப்படுத்துறதுக்கான முகாந்திரம் இருந்தால் உங்களை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். நீ பண்ணுறதுக்காக ஒரு நூறுரூபாய் வந்து கட்டணம் கட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு அதுக்காக அது கட்டணம் செலுத்தி அந்த தடை அந்த கட்டண ரசீதோடு சேர்த்து அதை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அதுக்கான தடை கொடுப்பார், தடை விதிப்பார். அதை வந்து மேற்கொண்டு வேறு யாரும் பதிவு செய்ய முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்துவார். அப்போ உறுதி செஞ்சு இதில் ஏதோ ஒரு பத்திரம் ரத்து செஞ்ச பிறகு தான் வந்து அடுத்த பதிவு அதில் ஏற்றுக்க முடியும் அப்படின்ற நிலை அப்போ தெரிக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த தடைமனுவை கொடுக்கும்போது சார்பதிவாளர் அதை முழுமையாக பரிசீலனை செய்து பார்த்து விட்டிருக்கு, உண்மையிலேயே இந்த சொத்துக்கான உரிமையாளர் நீங்கள் தான் என்பதை முடிவு செய்துவிட்டு அதில் தடைப்படுத்துறதுக்கான முகாந்திரம் இருந்தால் நிச்சயமாக அதை தடைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதன் பிறகு நீங்கள் ஒரு கட்டணம், ஒரு நூறு ரூபாய் தடைமனுக்கான கட்டணம் கட்டி அதன் பிறகு அந்த தடை அந்த ரசீதோடு சேர்ந்து கொடுக்கும்போது அந்த சொத்தின் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கும் சார்பதிவாளரால். அது வந்து ஒரு தற்காலிகமானது. அது வேற யாரும் வந்து பதிவு செய்யாமல் இருக்கிறது அதை தடுத்து வச்சிருக்கோம். முடிந்தவரை இதை கொடுத்த பிறகு எந்த ஆவணம் போலி என்று சொல்லப்படுதோ அந்த போலி ஆவணம் முறைகேடாக செய்யப்பட்ட ஆவணமாக இருக்கும். அந்த ஆவணத்தை வந்து ரத்து செய்யறதுக்கு நடவடிக்கைக்கு போயிடணும். ஏன்னா இதை மட்டுமே நான் தடைமனு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மட்டுமே நிற்கக்கூடாது. இதுக்கு அடுத்த நிலை போயிடணும். அப்போ தான் வந்து ஒரு முறையான தீர்வாக இருக்கும். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.